சிற்சில விஷயங்களை அல்லாஹ் ஹராமாக ஆக்கி தந்திருக்கிறான். இன்றைக்கு மருத்துவத்துறையிலே சயின்டிஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான கருத்து, இஸ்லாமிய ஷரீஅத்திலே எவற்றையெல்லாம் ஹராம் என்று தடுக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் ஆச்சரியப்பட்டு போகிறார். உதாரணமாக நாம் உண்ணக்கூடிய ஆடு, மாடு, ஒட்டகம், கோழி போன்றவைகளை அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லி அறுத்துவிட்டு அதற்கு பிறகு நாம் புசிக்குகிறோமே, இதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து பார்த்துவிட்டு, ஆராய்ச்சி செய்து பார்த்துவிட்டு அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். என்ன தெரியுமா? நாம் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அவற்றை பிராணிகளை அறுத்து விட்டதற்கு பிறகு அவைகள் துடித்து முழுமையாக அந்த துடிப்பு அடங்கியதற்கு பிறகுதான் நாம் அதனை மற்ற தோலை உரிப்பதாக இருந்தாலும், கறி வெட்டுவதாக இருந்தாலும், அந்த மாமிசத்தை வெட்டுவதாக இருந்தாலும் மற்ற விஷயங்களை செய்ய வேண்டும் என்பது ஷரியத்தினுடைய சட்டம். ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், எந்த பிராணியினுடைய மாமிசத்திலே இரத்தம் கலந்து விடுகிறதோ அந்த இரத்தம் கலந்து விட்ட உறைந்து விட்ட மாமிசத்தை உண்பவர்களுக்கு புற்றுநோய் என்கிற மனிதனை அழிக்கக்கூடிய நோய்கள் அவைகளின் மூலமாக ஏற்படுகிறது என்பதை ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். பன்றி இறைச்சியை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். அவற்றின் மூலமாக வரக்கூடிய நோய்களை இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து சொல்கிறார்கள். எனவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எதை ஹராம் என்று சொல்லி இருக்கிறானோ அவைகளுக்குள்ளே ஆயிரம் ஆயிரம் ஆரோக்கியமான விஷயங்களை கெடுக்கக்கூடியது இருக்கிறது. அல்லாஹ் ஹலால் என்று எவற்றை சொல்லியிருக்கிறானோ அவைகளிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதன் ஆரோக்கியத்தோடும் கண்ணியத்தோடும் மனிதன் சிறந்து வாழ்வதற்கான அனைத்து அம்சங்களும் ஹலாலிலே அடங்கி இருக்கிறது. எனவே ஹராம் ஹலாலை பேணி வாழுகிற பொழுது மனிதன் இந்த உலகத்திலே நோய்வாய் இல்லாமல் அவன் ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான எல்லா வகையான நலவுகளும் ஹலாலிலே இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹராம் ஹலால் என்கிற விஷயத்தை மனிதனுடைய ஆரோக்கியத்திற்காக வேண்டியே அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஹராம் என்பது ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியது, ஹலால் என்பது ஆரோக்கியத்தை பெற்றுத்தரக்கூடியது என்பதை முதலிலே இஸ்லாமிய மக்கள், முஃமின்கள் முதலிலே இதை உணர வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹராம் என்று எவற்றையெல்லாம் சொல்லி இருக்கிறானோ அவற்றை விட்டும் நாம் நீங்கி ஹலால் என்று எவற்றையெல்லாம் அல்லாஹ் சொல்லி இருக்கிறானோ அவைகளை மாத்திரமே செயல்படுத்தி கண்ணியமான வாழ்வை நாம் உலகத்திலே கண்ணியமான முறையிலே மிகச்சிறந்த முறையிலே ஆரோக்கியத்தோடு நாம் வாழ்வோமாக.